பாருங்க, இந்த மாதிரி பொடி அரைச்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுத்தமாக கசப்பே இல்லாமல் அருமையாக இருக்கும். செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டெய்லி அதாவது ஒரு பிடி சாதம் இந்த பொடியில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுல இருக்க பூச்சி இருக்காது. அதே மாதிரி வந்து இந்த கசப்பு சுவை வந்து உடம்புல சேர்றதுனால நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். வாங்க, கசப்பு சுவையே இல்லாத ஒரு அருமையான பாவக்காய் பொடி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பாவக்காய் பொடி வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் சேர்த்தோம்னா கசப்பு சுவை இல்லாமல் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாவக்காய் ஒரு 2 கிலோ அளவுக்கு வாங்கினேன். வாங்கிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். இது வந்து இந்த விதை இருந்தாலும் பரவாயில்ல, 2 கிலோ அளவுக்கு வாங்கிக்கணும். இது 2 கிலோ கிடையாது, உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எந்த மாதிரின்ட்டு. 2 கிலோ வாங்கி நான் வந்து அதை வந்து என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு பாவக்காயை கழுவிடணும். கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இந்த மாதிரி பாவக்காய் வத்தலாக செஞ்சு வச்சுக்கணும். எவ்வளோ நாள் இருந்தாலும், ஒரு வருஷம் இருந்தாலும் இந்த பொடி வந்து உங்களுக்கு கெட்டே போகாது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த விதையோடய போட்டுக்குங்க. பாவக்காய் விதையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்க. உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது நம்மக்கிட்ட இந்த பாவக்காய் வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கிடைக்கிது. வெப்சைட் வாட்ஸ்அப்பில் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டு இந்த பொடியை நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லையா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து காய வச்சு நீங்கள் வந்து நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து இந்த பொடி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 100 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பொடி வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதெல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிடலாம். துவரம் பருப்பு அதே 100 கிராம் அளவுக்கு.
பாருங்க, துவரம் பருப்பும் இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. செவந்து வரணும், கருகிடக்கூடாது. பாருங்க, உளுந்தம்பருப்பு துவரம் பருப்பு வறுத்தாச்சு. இப்போ கடலைப்பருப்பு அதே 100 கிராம் அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதுலேயே வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், தூள் பெருங்காயம், அதாவது குருணை பெருங்காயம் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 3 கட்டி அளவுக்கு பூண்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. இதுலேயே கருவேப்பிலை ஒரு 5-6 இணுக்கு அளவுக்கு காய வச்சு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், 10 காஷ்மீரி சில்லி, 10 காஞ்ச மிளகா, இதெல்லாமே இதிலே போட்டு வறுத்துக்கலாம். இதுலேயே இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கை அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், உப்பையும் சேர்த்துடலாம். அப்போ உப்பு வந்து ஈரத்தன்மை இல்லாமல் போயிடும், அதுக்காக அப்படியே வறுத்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாவக்காய் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான், மெதுவாக அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு எதுவுமே உங்களுக்கு கருகாது, நல்லா உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு ஆகிடும். பாவக்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கும். இப்போ நான் ஹீட்டில் போட்டதுனால உங்களுக்கு தெரியல, இல்லைன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உடைச்சாலே நல்லா உடஞ்சிரும். பாருங்க, இப்போ எடுத்து வச்சிருக்கிறது எல்லாமே எடுத்து இதில் கொட்டிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இதையும் வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ எடுத்து இதில் கொட்டிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த புளி இருக்குது பாருங்க, இந்த புளியை இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
நல்லா பொரிய விட்டுறணும். சப்போஸ் உங்களுக்கு பாவக்காய் வந்து நான் காய வைக்கலாமா, எனக்கு திடீர்னு பொடி செய்யணும்னு தோணிருச்சுன்னா இந்த பாகக்காயை நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சிருங்க. காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சு எடுத்துட்டு அதை வந்து இந்த பொடியில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் எவ்வளோ போடலாம் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடி அரைச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வறுக்கும் போது உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். 3 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லியை இதில் சேர்த்துடலாம். வறுத்த மல்லியை சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். புளியும் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இது எல்லாமே போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பொடி வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை எடுத்து போட்டுடலாம். பாருங்க, பாடியில் ஃபஸ்ட் டைம் அரைச்சதில் மிளகாய் நிறைய சேர்ந்தது. அதனால இதில் எல்லாம் கலந்து கலந்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே எல்லாம் மிக்ஸ் ஆகும். பாருங்க, இவ்வளோ நர நரன்னு இருக்கிறத மறுபடியும் ஒரு வாட்டி மிக்சியில் போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி பொடி அரைச்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுத்தமாக கசப்பே இல்லாமல் அருமையாக இருக்கும். நல்லா சாப்பாடும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க.
இது வந்து Idly, Dosa, சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கும் சைடில் வந்து இதை வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் டெய்லி ஒரு உருண்டை இந்த மாதிரி பாவக்காய் சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து பாவக்காவை டெய்லி வாங்கிட்டு வந்து கட் பண்ணி குழம்பாவோ வறுவலாவோ வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடி ஒன்று இருந்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.